வழக்கை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்துட்டு அஹ், காஞ்சிபுரம் அமர்வு நீதிமன்றம், மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் வந்து ஐயா பாவு செம்மலா ஐயா அவர்கள் இன்று சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இந்த அஹ், வழக்கை பொறுத்தளவில் குன்றத்தூர் மூன்றாம் கட்டளை பகுதியை சார்ந்த அபிராமி, கணவர் விஜய் தம்பதியருக்கு இரண்டு குழந்தைகள், அஜய் மற்றும் கார்னிகா. ஆறு வயது ஒரு குழந்தையும் பெண் குழந்தை நான்கு வயது குழந்தையும் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சமூக வலைதளங்கள் மூலியமா வந்துட்டு பிரியாணி மாஸ்டராக இருக்க அதே பகுதியை சார்ந்த இரண்டாம் குற்றவாளியான அஹ், மீனாட்சி சுந்தரத்துடன் தகாத உறவு, அஹ், த திருமணத்துக்கு மீறிய ஒரு கள்ளக்காதல் வந்து ஏற்படுது. அதனால த அதுக்கு தடையாக இருந்த இரண்டு குழந்தைகளையும், தாம் பெற்ற இரண்டு குழந்தைகளையுமே அபிராமி, முதல் குற்றவாளியான அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, பாலில் வந்துட்டு அஹ், தூக்கமாக விஷம் கலந்த மாத்திரைகளை கலந்து கொடுத்து அவங்கள வந்து கொலை பண்ணிடுறாங்க. இது சம்பந்தமா அபிராமி, முதல் குற்றவாளியா அபிராமியுடைய கணவர் வந்துட்டு குன்றத்தூர் காவல் நிலையத்தில் வந்துட்டு புகார் அளிக்கிறாங்க. அதை விசாரணை செய்து அவங்க பேரில் எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கு வந்து முதல்ல அஹ், செங்கல்பட்டில் நடந்தது. அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் பிரிஞ்சதுனால காஞ்சிபுரத்தில் வந்து அந்த வழக்கு வந்து மாவட்ட முதன்மை அமர்வு முதன்மை நீதிமன்றத்தில் நடந்தது. இன்று வந்து அதுக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காரு நம்ம ஐயா அவர்கள், மாவட்ட நீதிபதி ஐயா அவர்கள். என்ன தண்டனைனா, இரண்டு பேருக்குமே, முதல் குற்றவாளி அபிராமி, இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரத்திற்கு ச- இறுதி மூச்சு வரை, அஹ், சாகும் வரை சிறை தண்டனை மற்றும் அதை கட்ட பதினஞ்சாயிரம் ஃபைன், அதை கட்ட தவறினால் கடுங்காவல் தண்டனை மூணு வருஷம் கொடுத்துருக்காரு ஐயா. இது வந்து இந்த தீர்ப்பு வந்து சிறப்பான தீர்ப்பு. ஏன்னா வருங்காலங்களில் வந்துட்டு ஆஹ் இதை தப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும், இது வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்கும்.